Hi friends, welcome back to Chennai Mottai Maadi kozhi valarpu. இன்றைக்கி சண்டே. ஸோ நம்ம முயல் எல்லாரையும் வெளியே திறந்து விட்டுருந்தோம். இங்கே பாருங்கள், புதினாலாம் போட்டு திறந்து விட்டுருந்தோம். இப்போ ஈவினிங் ஆனதும் எடுத்து கூண்டுக்குள்ளே விட்டுட்டோம். எல்லாம் இப்போ வந்து அவங்க உடம்பெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து அடை வச்ச கோழி குஞ்சு, நம்ம அடை வச்ச முட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு வந்து பொரிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஒரு முயல் எப்படி தூங்குதுன்னு. நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன், அப்படியே போய் படுத்துட்டு நல்லா தூங்கிடுச்சு. போய் அப்படியே படுத்துருச்சு. நம்ம அடை வச்ச முட்டையெல்லாம் வந்து கோழி குஞ்சு வந்து இப்போ பொரிச்சிருச்சு. அதில் வந்து ஒரு ரெண்டு முட்டை வந்து கோழி குஞ்சு வந்து பொரிக்கலை. நான் அதில் வந்து ஒரு முட்டை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். ஒன்று வந்து அழுகி தூக்கி போட்டுட்டேன். சரி, அப்போ தான் ஞாபகம் வந்தது, சில பேர் வந்து நம்ம கோழி குஞ்சு வந்து அடை வச்சோன்னா முட்டை பொரிக்கலை, அது ஏன் பொரிக்கலை, எப்படி இப்போ பொரிக்காதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு, அது இல்லாமல் அதை அந்த டேட்டு நாள் முடிஞ்சும் நம்ம வந்து முட்டை அடையில் வைக்கலாமா இல்லாமான்னு கேட்டிருந்தீங்க. அதுதான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போதே பாருங்கள், ஒரு முயல் வந்து நல்லா தூக்கம் வந்துடுச்சு. எப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கு பாருங்கள். பேசிட்டு இருக்கும் போதே போய் டப்புன்னு படுத்தாரு, அப்படியே தூங்கிட்டாரு. நான் முயல் வந்து இந்த மாதிரி தூங்கி இப்போ தான் பார்க்குறேன். அதுதான் சவுண்டுக்கு இந்த முயல் வேற வந்து மறைக்குது. எப்படி படுத்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? அங்கே ஒரு முயல் ப அது நல்லா குழந்த மாதிரி படுத்து நல்லா தூங்குது பாருங்க. அது பாருங்க, முயல் வந்து இப்படி தான் படுக்கும் படுக்கும் அப்படியே தூங்குறது. நான் அவளை பார்ப்பேன், கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கும். இது வந்து அப்படியே போய் சாஞ்சு படுத்துக்குச்சு. அப்போ நல்லா செம்ம தூக்கம். ஏன்னா நீ ஃபுல் டே திறந்து விட்டோம் பாருங்க, நல்லா சுற்றிட்டு இருந்தாங்க. ரெஸ்ட் இல்லாமல் நடக்கிறது ஓடுறது இப்படியே சுற்றிட்டே இருந்தாங்க. இப்போ தான் வந்து டயர்டாகி கூண்டுக்குள்ளே போட்டதும் ஒரு ஓரமாக படுத்து நல்லா தூங்குது. அது கூட இப்போ வீடியோ எடுக்கும்போது மூணு பேர் ஒன்றா தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. இவர் மட்டும் போனார், படுத்தார், அப்படியே நல்லா தூங்கிட்டார். பாருங்க எப்படி தூங்குது, நல்லா குழந்த மாதிரியே தூங்குது, நல்லா தூங்கிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம அந்த முட்டையை வந்து, ஆமாம் தூங்கிடுச்சு உட்காந்து.
தூங்குன மாதிரி இல்லை இது.
ஆ ஆ இப்போதான்டா பேசிகிட்டு இருந்தேன் வீடியோவில், அப்படியே வந்தது.
தூங்குன மாதிரி இல்லை.
ஏ கம்முனுடா, நல்லா தூக்கம்டா, செம்ம டயர்டு. ஒரு முயல் போய் ஏறி மேலே மிதிச்சுது. அப்போது அப்படியே தூக்கத்தில் தலையை தூக்கிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுச்சு. சரியான டயர்டு, தூங்குறாரு. சரி, இப்போ நம்ம வந்து முட்டை வந்து அடக்கி வச்சிட்டோம்.
அடை வச்ச முட்டை பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி மிதங்குதுன்னு. இது வந்து நம்ம ஃபஸ்ட் பேட்ச் வந்து வச்ச முட்டையில் இது ஒரு முட்டை. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கோழி அடைப்படுத்துட்டு இருந்தது. ரெண்டு கோழி அடைப்படுத்துறதுல என்ன ஆச்சுன்னா, நான் வந்து ஒரு ஒன்பது முட்டை வச்சுருந்தேன். ஒன்பது முட்டையில் வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து எனக்கு முட்டை உனக்கு முட்டைன்னு சண்டை போட்டு சண்டையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டையும் உடச்சிட்டாங்க. அடை வச்சதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டையும் உடஞ்சிருச்சு. ஏன்னா ரெண்டு கோழி ஒன்றா அடைப்படுத்துறதுனால அவங்க முட்டை அது இழுக்கிறதுல என்ன இருக்குன்னா உடஞ்சி போயிருக்கு. அது இல்லாமல் ஒரு கோழி டெய்லி போய் அதில் தான் வந்து முட்டையும் போடும். அதுவும் என்ன பண்ணும், எல்லா முட்டை மேலே ஏறி நடந்து போய் எங்கே கேப் இருக்கோ இங்கே பாருங்கள், இந்த சின்ன பாக்ஸ்க்குள்ளே ரெண்டு கோழி அடை, இதில் ஒரு கோழி வந்து முட்டை போடுறதுக்கும் இதில் தான் போகும். அதனால் என்ன ஆச்சுன்னா ரெண்டு முட்டை உடஞ்சிருச்சு. மீதி கோழிக்கிட்ட ஒரு ஏழு முட்டை இருந்தது. ஏழு முட்டையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை சரியாக பொரிக்கலை. இங்கே பாருங்கள். ஸோ இது என்ன ஆச்சுன்னா, நம்ம ஏற்கனவே வந்து அந்த டார்ச் லைட் வச்சு பண்ணுறது பார்த்ததுல பார்த்தீங்கன்னா பாதி எல்லோவாக இருந்து பாதி ரெட்டாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் டவுட்டுன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து இந்த மாதிரி முட்டை தான். ஸோ இந்த முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக அந்த ஃபுல்லாக ரெட்டாக ஆகாதெல்லாம் வந்து பொரிக்காது. இது நீங்கள் வந்து வெ வச்சாலும் இருபத்தி ஒரு நாள் கழித்து வச்சாலும் பொரிக்காது. அது உங்களுக்கு இருபத்தி ஒன்றாவது நாள் முட்டை பொரிக்கும் போது பொரிச்சா உண்டு. பொரிக்கலைன்னா நீங்கள் எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் விட்டு பார்த்துட்டிங்கன்னா அழகாக மிதக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி மிதக்குனாலே அந்த முட்டை பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக பொரிக்காது. நீங்கள் எத்தனை நாள் வச்சாலும் அந்த முட்டை பொ பொரிக்கவே பொரிக்காது. இது ஏற்கனவே நம்ம சேனலில் அந்த வீடியோ இருக்குது. சரி, இப்போ புதுசாக நிறைய பேர் வந்து மு கோழி முட்டை அடை வைக்கிறீங்க, இருபத்தி ஒரு நாள் ஆச்சு ஆனால் குஞ்சு பொரிக்கலை, இருபத்தி ரெண்டு நாள் வைக்கலாமா, இருபத்தி மூணு நாள் வைக்கலாமான்னு சில பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ இது. இது நீங்கள் இருபத்தி ஒன்றா இப்போ எல்லா முட்டையும் ஒன்றா வைக்கிறீங்க, அதில் கரெக்டாக இருபத்தி ஒன்றாம் நாள் கண்டிப்பாக முட்டை வந்து கோழி குஞ்சு பொரிச்சிடும். அப்படி பொரிக்கலைன்னா அடுத்த நாள் வந்து காலையிலையாவது பொரிச்சிடும். ஸோ ஒரு சிக்ஸ் ஹவர் அதில் அடுத்த முட்டையாவது பொரிஞ்சிடும். அப்படி பொரிக்கலைன்னா அந்த முட்டை அதுக்கப்புறம் எப்போவுமே பொரிக்காது. அந்த கோழியே பார்த்தீங்கன்னா சரியாக உட்காராது. அழுகி போன முட்டையை வந்து லைட்டாக ஓடு உரித்து காமிக்கிறேங்க பாருங்கள், உள்ளே கருப்பாய் போய் கிடக்கு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அஞ்சாவது நாள் அடை வச்சு செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் ரெட்டாக இருந்ததுன்னா அடக்கி வைங்க. பாதி எல்லோவாக இருக்குது, எல்லாம் ஃபுல் வெல்லோவாக இருக்குன்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிவிடுங்க. அடக்கி வைக்கிறது வேஸ்ட்டு. இது வந்து அழுகி போச்சு, நல்ல வேளை இன்னும் ஃபுல்லாக உரியலை. மேலோட்டமாக நான் ஓடு மட்டும் தான் உரித்தேன். இப்படி தான் இருக்கும் அழுகி போன முட்டை.